மற்றொரு அண்மைச் செய்தி. தென்காசி மாவட்டம் கீழப்புலியூர் நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்வதில் இடர்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போதுமான சாக்குகள், பணியாட்கள் பற்றாக்குறை, தார்பாய் இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கால தாமதம் ஆவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். போதுமான சாக்குகள், பணியாட்கள் பற்றாக்குறை, தார்பாய் இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் நெல் கொள்முதல் செய்வதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ரஞ்சித், இது குறித்தான விரிவான தகவல்.
நிச்சயமாக சிக்கந்தர், அதாவது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்போது கார் நெல் சாகுபடியானது பயிரிடப்பட்டு அறுவடை செய்யப்பட்டு வரும் நிலையில் விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் அறுவடை செய்த நெல்மணிகளை அரசு கொள்முதல் நிலையங்களில் நேரடியாக சென்று விற்பனை செய்து வருகின்றனர். குறிப்பாக தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்போது அரசு கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல்மணிகளானது கொள்முதல் செய்யப்பட்டு வரும் நிலையில் அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாய தாங்கள் விளைவித்த நெல்மணிகளை விற்பனை செய்ய முடியாமல் நீண்ட நாட்களாக காத்திருந்து நெல்மணிகளை விற்பனை செய்கின்ற அவல நிலை தற்போது தென்காசி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நெல் கொள்முதல் நிலையங்களில் போதுமான சாக்கு வசதிகள், நெல் கொள்முதல் நிலையங்களில் பணியாட்கள் பற்றாக்குறை, தார்ப்பாய் இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் உள்ள நிலையில் நெல் கொள்முதல் செய்வதற்கு காலதாமதமும் ஆவதால் ஏராளமான விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெல்மணிகளை கொள்முதல் நிலையம் அருகே உள்ள சாலை பகுதிகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் குவியல் குவியலாக குவித்து வைத்து தார்பாய் போட்டு பாதுகாத்து வருகின்றனர். இருந்தபோதும் தற்போது தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பெய்து வரும் நிலையில் நெல்மணிகள் மழையில் நனைந்து ஒரு சில இடங்களில் முளைத்துள்ளது. உதாரணமாக தென்காசி நகர பகுதியின் மிக அருகாமையில் உள்ள கீழப்புலியூர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில் இதுபோன்ற பிரச்சனை இருப்பதால் நீண்ட நாட்களாக விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல்மணிகளை குவியல் குவியலாக குவித்து வைத்து கொள்முதலுக்காக காத்துக் கொண்டிருக்கும் அவல நிலையானது தற்போது தென்காசி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.